ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினெட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். புத்தியினுடைய அலௌகிக டிரில். சப்தத்தை கடந்து இருப்பது நன்றாக இருக்கிறதா அல்லது சப்தத்தில் வருவது நன்றாக இருக்கிறதா? உண்மையான தேசம் மற்றும் உண்மையான சொரூபத்தில் சப்தம் உள்ளதா? எப்பொழுது தன்னுடைய உண்மையான ஸ்திதியில் நிலைச்சிருக்கீங்களோ அப்போ சப்தத்தை கடந்த ஸ்திதி நன்றாக இருக்குது இல்லையா? இத்தகைய பயிற்சியை ஒவ்வொருவரும் செய்து கொண்டிருக்கிறீர்களா? எப்பொழுது விரும்புகிறீர்களோ, எவ்வாறு விரும்புகிறீர்களோ அவ்வாறே சொரூபத்தில் நிலைத்து விட வேண்டும். எவ்வாறு போர் வீரர்கள் யுத்த மைதானத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு எத்தகைய கட்டளை கிடைக்குதோ அத்தகைய செயல்களை செய்து கொண்டே செல்வாங்க. அதே மாதிரி ஆன்மீக போர் வீரர்களுக்கும் எப்பொழுது மற்றும் எத்தகைய கட்டளை கிடைக்குதோ அதே மாதிரி தனது ஸ்திதியை நிலைக்க செய்ய முடியும். ஏன்னா மாஸ்டர் நாலேஜ்ஃபுல்லாகவும் மற்றும் மாஸ்டர் சர்வ சக்திவானாகவும் இருக்கீங்க. ஆகினால இரண்டுமாக இருக்கிற காரணத்தினால ஒரு வினாடியை விட குறைவான நேரத்தில் எந்த ஸ்திதியில் நிலைக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ அந்த ஸ்திதியில் நிலைச்சிடணும். நீங்கள் அத்தகைய ஆன்மீக போர் வீரர்களா? இப்போது பரந்தாம நிவாசி ஆகிடுங்க அப்படின்னு சொல்லப்பட்டா கட்டளை கிடைத்தவுடனேயே இந்த தேகம் மற்றும் தேகத்தின் தேசத்தை மறந்து அசரீரியாகி பரந்தாம வாசி ஆகிடும் அளவுக்கு பயிற்சி இருக்குதா? இப்போ பரந்தாம நிவாசியிலிருந்து அவ்யக்த ஸ்திதியில் நிலைச்சிடுங்க. இப்போ சேவைக்காக சப்தத்தில் வாங்க. சேவை செய்தாலும் தனது சொரூபத்தின் நினைவு இருக்கணும். இத்தகைய பயிற்சியாளர் ஆகியிருக்கீங்களா? இத்தகைய பயிற்சி இருக்குதா? அல்லது எப்போ பரந்தாம நிவாசி ஆவதற்கு விரும்புகிறீங்களோ அப்போ பரந்தாம நிவாசிக்கு பதிலாக அடிக்கடி சப்தத்தில் வந்துடுறீங்க. இத்தகைய பயிற்சி செய்யவில்லையே. தனது புத்தியை எங்கே விரும்புகிறீங்களோ அங்கு ஒரு வினாடியை விட குறைவான நேரத்தில் ஈடுபடுத்த முடியுதா? அத்தகைய பயிற்சி செய்திருக்கிறீங்களா? மாஸ்டர் சர்வ சக்திவான் அப்படின்னு தன்னை புரிஞ்சிருக்கீங்களா? மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கீங்க அப்படின்னா தனது புத்தியினுடைய ஈடுபாட்டை அதிகாரப்பூர்வமாக எங்கு விரும்புகிறீங்களோ அங்கு ஈடுபடுத்த முடியாதா என்ன? அதிகாரிக்கு முன்னால் இந்த பயிற்சி கடினமானதா அல்லது சகஜமானதா?
எப்படி ஸ்தூல கர்ம இந்திரியங்களை எப்பொழுது விரும்புகிறீங்களோ, எங்கே விரும்புகிறீங்களோ அங்கே ஈடுபடுத்த முடியுது இல்லையா? இப்பொழுது கையை மேலே அல்லது கீழே அசைக்க விரும்புகிறீங்க அப்படின்னா அசைக்க முடியுது இல்லையா? எப்படி ஸ்தூல கர்மேந்திரங்களின் எஜமானனாகி எப்பொழுது விரும்புகிறீங்களோ அப்போ காரியத்தில் ஈடுபடுத்துறீங்க. அதே மாதிரி சங்கல்பத்தை மற்றும் புத்தியை எங்கே ஈடுபடுத்த விரும்புகிறீங்களோ அங்கே ஈடுபடுத்தணும். இதையே ஈஸ்வரிய அதிகாரம் அப்படின்னு சொல்லப்படுது. இது போன்ற புத்தியினுடைய ஈடுபாடும் கூட எங்கே விரும்புகிறீங்களோ அங்கே ஈடுபடுத்துவது சுலபமானதாக இருக்கணும். ஸ்தூல கை காலை முற்றிலும் சுலபமான முறையில் எங்கே விரும்புகிறீங்களோ அங்கு இயக்குறீங்க அல்லது கர்மத்தில் ஈடுபடுத்துறீங்க. இத்தகைய பயிற்சி செய்பவரையே மாஸ்டர் சர்வ சக்திவான் மற்றும் மாஸ்டர் நாலேஜ்ஃபுல் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை இந்த பயிற்சி செய்பவராக ஆகலை அப்படின்னா மாஸ்டர் சர்வசக்திவான் மற்றும் நாலேஜ்ஃபுல் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த நேரம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இதன் மூலம் என்ன லாபம் இருக்குது மற்றும் இதை செய்யாததுனால என்ன நஷ்டம் விளையும் என்ற முழுமையான ஞானம் இருப்பதே நாலேஜ்ஃபுல் என்பதனுடைய அர்த்தமாகும். இந்த ஞானமுடையவர்களே நாலேஜ்ஃபுல் ஆவாங்க. கூடவே மாஸ்டர் சர்வ சக்திவானாக இருக்கிற காரணத்தினால சர்வ சக்திகளினுடைய ஆதாரத்தில் இந்த பயிற்சி சுலபமானதாக மற்றும் நிரந்தரமானதாக ஆகிடுது. படிப்பினுடைய இறுதி பாடம் மற்றும் முதல் பாடம் எது? இந்த பயிற்சியே முதல் பாடம் மற்றும் இறுதி பாடம். எப்படி குழந்தைகள் லௌகீக பிறப்பு எடுக்கிறாங்களோ அப்போ முதன் முதல்ல ஒரு வார்த்தை நினைவூட்டப்படுது மற்றும் கற்பிக்கப்படுது இல்லையா? இங்கேயும் கூட அலௌகீக பிறப்பு எடுத்த உடனேயே முதல் வார்த்தையாக என்ன கற்றுக்கிட்டீங்க? தந்தையை நினைவு செய்யுங்க. ஆகினால லௌகீக மற்றும் அலௌகீக பிறப்பினுடைய முதல் வார்த்தையை நினைவில் வைக்கணும். இது கடினமானதாக இருக்க முடியுமா என்ன? தனக்கு தானே ட்ரில் செய்வதற்கான பயிற்சி செய்வதில்லை. இது புத்தியினுடைய ட்ரில். யார் ட்ரில் செய்யும் பயிற்சி செய்பவங்களோ அவங்களுக்கு முதன் முதல்ல மிகுந்த வலியினுடைய உணர்வு ஏற்படும் மற்றும் கடினமானதாக தோன்றும். ஆனால் யார் நல்ல பயிற்சியாளராக ஆகிடுறாங்களோ அவங்களால பிறகு ட்ரில் செய்யாமல் இருக்க முடியாது. இந்த புத்திக்கு ட்ரில் செய்விக்கும் பயிற்சி குறைவாக இருக்கிற காரணத்தினால முதல்ல கடினமானதாக தோன்றுது. பிறகு தலை பாரமாக இருப்பதாக மற்றும் ஏதாவது தடை முன்னால் வருவதாக அனுபவமாகுது. ஆனால் அத்தகைய பயிற்சியாளர் ஆகிய தீரணும். அது இல்லாமல் ராஜ்ய பாக்கியத்தை பிராப்தியாக அடைவது கஷ்டம்.
யாருக்கு இந்த பயிற்சி கடினமாக தோன்றுதோ அவங்களுக்கு பிராப்தி கிடைப்பதும் கஷ்டம். ஆகினால இந்த முக்கியமான பயிற்சியை சுலபமாக மற்றும் நிரந்தரமாக ஆக்குங்க. அத்தகைய பயிற்சியாளர்கள் அநேக ஆத்மாக்களுக்கு காட்சி காண்பிக்கக்கூடியவர்களாக சாட்சாத் பாப்தாதாவாக தென்படுவாங்க. எப்படி பேச்சில் வருவது எவ்வளோ சுலபமானதாக இருக்குது, அதே மாதிரி பேச்சை கடந்து செல்வதும் அவ்வளோ சுலபமானதாக இருக்கணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.